திருச்சிற்றம்பலம் ஆடிவரும் காரரவும் ஐமதியம் பைங்கொன்றை சூடி வருமா கண்டேன் தோல்வளைகள் தோற்றாலும் தேடிமயோர் பரவும் தில்லை சிற்றம்பலவர் ஆடிவரும் நிற்கவுமே ஒட்டாரே திருவிசைப்பா புருடோத்தம நம்பி ஒன்பதாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் விண்ணவரால் தேடிக் காண முடியாத பெருமான் தில்லைச்சிற்றம்பலத்தில் எழுந்தருளி படமெடுத்து ஆடும் கரிய பாம்பினையும் அழகிய புரை சந்திரனையும் பசிய கொன்றை மலர் மாலையினையுமே அணிந்து கொண்டு வருகின்ற திருக்கோலத்தை நான் கண்டு வணங்கினேன் அப்போது அவர் மீதுள்ள காதலால் என் தோளிலுள்ள வளையல்கள் கழன்று கீழே விழினும் விழட்டும் அவர் திருக்கூத்து ஆடும்போது அவரின் அருகில் நிற்க எனக்கு இடம் தரமாட்டார்களோ திருச்சிற்றம்பலம்